Excuse me madam.
Come in.
Good morning madam. நான் J5 station inspector Kesavaraj. Deputy commissioner உங்களை பார்க்க சொன்னார்.
ஓ, நீங்க தானா? நான் உங்ககிட்ட ஃபோன்ல பேசியிருக்கேன்.
Yes madam.
Please please sit down.
Yeah, thank you madam. Yes madam, criminal லிஸ்ட்டில் காளியோட டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க.
ஏதாவது தெரிஞ்சதா?
நீங்கள் சொன்ன காளியோட டீட்டெயில்ஸ்க்கும் எங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ரெக்கார்ட்ஸுக்கும் எந்த காளிக்குமே செட் ஆகலைங்க மேடம்.
ம், சரி. மாயாவை பத்தி ஏதாவது தெரிஞ்சதா?
சாரி மேடம், அதை ராஜேந்திரன் தான் பார்க்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த கேஸில் எதுவும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க மேடம்.
சரி. மாயாவோட கடத்தலுக்கும் காளிங்கிற கிரிமினலுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். அது ஊர்ஜிதம் பண்ணிக்க உங்க ஹெல்ப் வேணும்.
ஷூர் மேடம், நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க.
நீங்க பொன்னிக்கு ஃபோன் பேசணும். நீங்க பேசும்போது, அதாவது டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது பொய்யான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்.
ம்,
ஆனா அது நிஜம் போல பேசணும். நீங்க ஃபோன் பண்ணி இந்த விஷயம் பேசுவீங்கன்னு ஏற்கனவே பொன்னிக்கு தெரியும்.
ஓகே மேடம், நீங்கள் எதை கேட்டாலும் செய்ய சொல்லி டிசி சொல்லியிருக்காரு. நான் என்ன பேசணும்னு மட்டும் சொல்லுங்க.
மாயாவோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கு ஒரு ஃபாரின் கம்பெனி 10 கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
அது ஒரு பிசினஸ் டீலுக்காக அனுப்பிச்ச பணம். இது நாள் வரைக்கும் மாயாவோட சைட்ல இருந்து அவங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை ஆகல.
ம்
அதே சமயம் அவங்க அனுப்பின பணம் அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகல.
ம்
சோ அந்த 10 கோடி ரூபாய் பணம் கேட்டு அந்த ஃபாரின் கம்பெனி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது சம்பந்தமா விசாரிக்கணும்னு நீங்க பொன்னிக்கிட்ட பேசலாம்.
இது எதுக்கு மேடம்? எனக்கு புரியலையே. இப்படி சொன்னா மாயா மேடம் இருக்கிற இடம் தெரியுமா?
ஒரு சின்ன அட்டெம்ப்ட். தூண்டில் வீசுறோம், மீன் மாட்டலாம், மாட்டாமலும் போலாம். 10 கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு மாயாவை கடத்திட்டு போனவ மாயாவை வெளியே கொண்டு வரலாம். இது என் அனுமானம். முயற்சி பண்ணி தான் பாப்போமே.
நல்ல யோசனை தான் மேடம். எனக்கு என்னமோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது.
இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான் வேணும். சரி, நீங்க பொன்னிக்கு ஃபோன் பண்ணிட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்க.
Okay madam.
Thank you.
Hello, யார் பேசுறது?
மேடம், நான் J5 police ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் கேசவராஜ் பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சார்.
மாயாவை காணோன்னு நீங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கல்ல?
ஆமா, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா சார்?
விசாரணை நடந்துட்டு இருக்குங்க மேடம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்.
ம், சொல்லுங்க.
மாயாவோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபாரின் கம்பெனி பிஸ்னஸ் விஷயமா ஒரு 10 கோடி ரூபா பணம் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை ஆகலைன்னு மாயா மேல ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 10 கோடி ரூபா பணம் விஷயமா உங்களை விசாரிக்க வேண்டியது இருக்கு. அதுக்காக மாயாவோட Aadhaar ID, PAN card, photo copy இதெல்லாம் எடுத்துட்டு நீங்க கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வர முடியுமா?
10 கோடியா சார்? சரி, பட் இன்னைக்கு கொஞ்சம் வேலையா இருக்கேன். நான் உங்களை நாளைக்கு வந்து மீட் பண்ணலாமா?
சரி, ஓகே மேடம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக வரணும்.
Thanks sir.
Okay madam, thank you.
Ah
பேங்க்ல மாயா அக்கவுண்ட்ல 10 கோடி ரூபாய் பணம். இப்ப அந்த மாயா இருக்கிறது என் கஸ்டடியில. நான் அடைய நினைச்சதும் ஆசைப்பட்டதும் 100 கோடிக்கு மேல. ஆனா 10 கோடி ஒன்றும் சாதாரண அமௌண்ட் இல்லையே. அந்த லாயர் வாணியோட சந்தேக பார்வை வேற என் மேல விழுந்துருச்சு. எந்த நேரமும் நான் மாட்டிக்கலாம். அதனால கிடைச்ச வரைக்கும் லாபம்னு 10 கோடியை சுருட்டிட்டு எஸ்கேப் ஆயிடலாம். ஓகே காளி, ஆரம்பிடா உன் ஆட்டத்தை.
சார், கொஞ்சம் வேகமா போறீங்களா? அந்த காரை மிஸ் பண்ணிடக்கூடாது.
Okay madam.
ஆ
இந்த ட்விஸ்டும் நல்லா தான் இருக்கு. இப்ப இருக்க நிலைமையில மாயா அக்கவுண்ட்ல இருக்க 10 கோடி எடுத்துக்கிட்டு கம்பி நீட்டுறது தான் புத்திசாலித்தனம். ஆனா மாயா இதுக்கு ஒத்துக்க மாட்டா. முடியாதுன்னு முரண்டு பிடிப்பா. அவளை எப்படியாவது வழுக்கி கொண்டு வரணும். கொண்டு வருவோம்.
ஆ, லெஃப்ட்ல லெஃப்ட்ல.
யோ, என்னையா ரொம்ப டயர்டா இருக்கியா? ஜூஸ் ஏதாவது கலந்து தரேன், குடிக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ரமாக்குட்டி. உடம்புக்கெல்லாம் டயர்டா இல்லை, மனசு தான் அப்படியே ரொம்ப சோர்ந்து போச்சு. அப்படியே வானத்தில் ரக்க அடிச்சு பறக்கணும்னு நினைக்கும் போது பட்டுன்னு கூரையில் அடிச்சு கீழே விழுந்த மாதிரி மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்னையா இவ்ளோ விரக்தியா பேசுற? எவ்ளோ உற்சாகமா வேகமா இருப்ப நீ, இப்படி ஒரு நாளும் இருந்தது இல்லையே.
அந்த வாணி கிட்டத்தட்ட நம்மளை நெருங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
அந்த வீட்டை தானே கண்டுபிடிச்சா, அங்கிருந்து தான் நாம எஸ்கேப் ஆகி வந்துட்டோமே.
வீட்டை விடு, ஆனா அவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சே. இனிமே அந்த சொத்துல நம்ம கையே வைக்க முடியாது.
யோ, என்னையா இப்படி சொல்ற? அப்போ எல்லாம் அவ்வளவுதானா? நமக்கு ஒரு பைசா கூட கிடைக்காதா?
ஏன் கிடைக்காது? ஒரு 10 கோடி கிடைக்கும்.
பொன்னியோட சொத்து மதிப்பு 500 கோடி 1000 கோடின்னு சொன்ன.
ஆமா, அதையும் தாண்டி கூட இருக்கும். ஆனா இப்ப நம்ம அதுக்கு ட்ரை பண்ணா மாட்டிக்குவோம். அதனால வந்த வரைக்கும் லாபம்னு ஆட்டத்தை இதோட முடிச்சுக்கணும்.
சரி, எடுத்துட்டு வாயா, கிளம்பிடுவோம்.
எடுத்துட்டு வர்றத அந்த 10 கோடி வீட்டுக்குள்ளதான் இருக்கு. புரியல? இல்ல, மாயா கிட்ட தான் இருக்கு. வா
மாயா.
மாயா, உங்ககிட்ட ஒரு டீல் பேசணும்.
என்ன காளி, உன் பேச்சுல எப்பவுமே ஒரு திமிரு இருக்கும். ஆனா இன்னைக்கு ரொம்ப பவ்யமா பேசுறியே.
<laughs> பவ்யம்மா என்கிட்டயா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
நம்பிட்டேன் காளி.
நீ நம்பு நம்பாம போ, அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு டீல் பேசணும்.
சொல்லு கேப்போம்.
உங்க அக்கா அவஸ்தைப்படுறத உன்னால தாங்கிக்க முடியல இல்ல? நான் உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு நீ மனசார விரும்புற இல்ல?
இதுல என்ன சந்தேகம்?
அப்போ அதுக்கு கொஞ்சம் செலவாகும். ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் நீ தர வேண்டியிருக்கும்.
வாட்? 10 கோடியா? திடீர்னு கேட்டா 10 கோடிக்கு நான் எங்க போவேன்?
நான்லாம் விவரம் தெரியாம வரமாட்டேன். உன் அக்கௌண்ட்ல 10 கோடி ரூபா டெபாசிட் ஆயிருக்கு. நாம பேங்க்கு போறோம், நாம அதை வித்ட்ரா பண்றோம், நாங்க ஒன்றும் அங்கேயே விடுறோம். நானும் ரமா குட்டி ஜாலியா போறோம். <laughs> என்ன யோசனை? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீ யோசிக்கவே மாட்ட. <laughs> ஆ ஆ
மாமா,
<laughs> இப்ப சொல்லு, 10 கோடி ரூபா நீ தரமாட்ட? அப்படி நீ தரலன்னா உன் மாமனை கழுத்தறுத்து கொன்னுடுவேன்.
காளி,
எங்க ஆளுங்க கத்தியோட ரெடியா இருக்காங்க. அப்படியே கத்தி கழுத்துல இறங்கிடும்.
காளி, நான் பணத்தை எடுத்து கொடுத்துட்றேன், விட்டுரு.
ஆ, குட் குட் குட்.
என் மாமாவை விட்டுருவ தானே?
நான் தான் சொல்லிட்டேனே, உன்னையும் விட்டுறேன் உன் மாமனையும் விட்டுறேன்னு. அப்புறம் என்ன சந்தேகம்? <laughs> ரமா குட்டி, நீயும் வரணும். நீயும் ரெடியாவு, அவளையும் ரெடி பண்ணு.
சரி மாமா.
சரி குட்டி.
சொல்லு பொன்னி, காளிய ஃபாலோ பண்ணிட்டு போனியா?
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்துச்சு. 10 கோடி ரூபாயை பத்தி இன்ஸ்பெக்டர் பேசின உடனே அது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு காளி உடனே காரை எடுத்துட்டு கிளம்பிட்டான். அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நானும் வந்தேன். இங்க வந்து பார்த்தா ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள இங்க மாயாவை கட்டி போட்டு வச்சிருக்காங்கக்கா. அங்க வந்து பேங்க்குக்கு உடனே கிளம்புன்னு அவளை மிரட்டிக்கிட்டு இருக்கான். நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட் தான்க்கா. ஆனா அவரை மட்டும் அங்க காணோம். அவரை எங்க கடத்தி வச்சிருக்கான்னு தெரியல.
நீ ஒன்னும் கவலைப்படாத. காளியால மாயாவுக்கோ இல்ல உன் வீட்டுக்காரருக்கோ எந்த ஆபத்தும் வராது.
அக்கா அக்கா, காளி மாயாவை கூப்பிட்டுக்கிட்டு பேங்க்குக்கு தான் கிளம்புறான்னு நினைக்கிறேன்.
குட், நமக்கு அதுதான் வேணும். நீ அவனை ஃபாலோ பண்ணிட்டு பேங்க்குக்கு போ. நான் இன்ஸ்பெக்டர் கேசவராஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். பேங்க் வாசல்லையே காளிய அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, மாயாவையும் காப்பாத்திடுவாங்க.
சரிக்கா, சரி. வச்சிடுறேன். வண்டி எடுங்க சார்.
ஆ ஆ அப்படியே நிறுத்திடுங்க.
மாயா, உன் பேங்க் வந்துருச்சு. மேனேஜர்கிட்ட போய் அவர்கிட்ட பேசி உன் 10 கோடி ரூபா பணத்தை உடனே எடுத்துட்டு வா. ரமாக்குட்டி கூடவே போ. நிழல் மாதிரி கூடவே இருந்தவளை பார்த்துக்க.
ம்.
மாயா, ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணுன வீடியோ பார்த்தல, எங்க ஆளுங்க கையில இருக்க கத்தி உன் மாமன் கழுத்துல இறங்கிரும்.
நான் எதுவும் பண்ண மாட்டேன் காளி. 10 கோடி ரூபாய் உன் கைக்கு பத்திரமா வந்து சேரும்.
ரமாக்குட்டி கூட போ.
மாயா,
ம்.
புடிங்க மேடம், வாங்க மேடம், இவங்களை புடிங்க, வண்டியில ஏத்துங்க. Madam don't worry, you are safe. வாங்க வண்டியில ஏறுங்க,
ஐயோ, ரமாக்குட்டியை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல இங்க இருந்த ஆபத்து, நம்ம எஸ்கேப் ஆயிடணும்.
ஐயோ
சீக்கிரம் ஏறுங்க மேடம்.
மாயா,
அக்கா.
இன்ஸ்பெக்டர், தோ அந்த கார்ல தான் காளி போனான்.
எங்க மேடம், எங்க?
தோ அந்த பக்கம் தான் சார்.
ச்சே.
இப்படி ஆயிடுச்சு. சரி, நான் என் சிஸ்டரை கூட்டிட்டு போறேன்.
Okay madam,
மாயா வா. Thank you inspector.
Thank you inspector.
thank you madam.
இந்தாங்க.
ஏன் அங்கேயே நிக்கிற? உள்ள வா.
மாயா, சூர்யா, பவித்ரா, ஸ்வேதா, மாயா வந்திருக்கா, சீக்கிரம் வாங்க.
மலரு, வாம்மா.
வா மாயா.
இந்த பிரச்சனை எல்லாம் முழுசா முடியட்டும். ஊரறிய உலகறிய உன்னை நாங்க எங்க வீட்டுல ஏத்துக்கிறோம்.
நல்லா இருக்கியம்மா? ஏத்துக்க மனசில்லாத சமயத்தில் எங்களையெல்லாம் சுற்றி சுற்றி வந்த. இப்போ எல்லாரும் உன்னை ஏற்றுக்க தயாராக இருக்கோம். ஆனால் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் ஆயிடுச்சேம்மா.
ஏமா, காளின்னு ஒருத்தன் உன் மேல கோவமா இருந்தானாமே, அப்படி என்ன அவனுக்கு உன் மேல கோவம்?
அண்ணி, அந்த கிரேட் காளி, அவனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியுமே.
என்னம்மா சொல்றீங்க? காளியை எப்படிம்மா எங்களுக்கு தெரியும்?
இங்க பாருங்க பசங்களா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். இங்க இருக்கிற அத்தனை பேரும் அவன்கிட்ட பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். அவ்வளவு ஏன், இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவன் கூட சண்டை போட்டிருக்கோம், 2 பேரை தவிர. தோ நிக்கிறாளே பிரியா, அப்புறம் குட்டி ராணிமா, இவங்க கிட்டதான்.
அத்தை சொல்லுங்க அத்தை, காளி யாரு?
இத்தனை நாளா இந்த வீட்ல ராஜாராமா நடிச்சுக்கிட்டு இருந்தவன் காளி.
மா,
ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குமா. இதெல்லாம் உண்மையா?
சில நேரத்துல நம்ம லைஃப்ல நம்ப முடியாத பயங்கரமான உண்மைகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் ராஜாராம் இடத்துல காளின்னு ஒருத்தன் இருந்ததும்.
அடப்பாவி மனுஷா, பழைய சினிமாவில தான் நான் இப்படியெல்லாம் பார்த்திருக்கேன். இந்த காலத்துல அதுவும் நம்ம வீட்ல நம்ம கண்ணு முன்னாடியே இப்படியெல்லாம் நடக்குதுன்னா நம்பவே முடியல.
அதனாலதான் என்னை எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு போலையா ஸ்கூலுக்கு போலையான்னு கேட்டாரா?
பேசுற பேச்சு, புதுசு புதுசா பழக்கம், இது எல்லாமே சந்தேகத்தை கொடுத்தாலும் ஏதோ தலையில அடிபட்டதுனாலதான் இப்படி நடந்துக்கிறாருன்னு நம்ம கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம். அதோட ரொம்ப நாளா நம்ம எல்லாரும் ஏமாந்துகிட்டு இருந்திருக்கோம்.
அரகன் டு the கோர்மா. எப்படியெல்லாம் நம்ம கேவலப்பட்டிருக்கோம். ச்சே!
சரி, அந்த ஆள் தான் காலின்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்ப மாமா எங்க?
இவன் இந்த அளவுக்கு சுதந்திரமா சுத்திட்டு இருந்திருக்கானா கண்டிப்பா இதே காளிதான் உங்க மாமாவையும் கடத்தி வச்சிருக்கணும்.
நான் உடனே கிளம்புறேன். அப்பா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கூட்டு வரேம்மா.
டே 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 டே, அவசரப்படாத. இங்க பாரு, வாணி அக்கா எல்லாத்தையும் கரெக்டா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பிளானை வச்சுதான் தோ மாயாவே நம்மளால காப்பாத்த முடிஞ்சது. அப்பாவையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க ஏதாவது பிளான் வச்சிருப்பாங்க. இதுக்கு நடுவுல நாம ஏதாவது குட்டையை குழப்பணும்னா அது வாணியக்காக்கு கஷ்டமாயிடும். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. அவங்க அவரை தேடிட்டு இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, அப்பா சீக்கிரமா வந்துருவாங்க.
நாம மட்டும் பேசிட்டு இருக்கோம், ஆனா சித்தி ரொம்ப அமைதியா இருக்காங்களே.
மாயா ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரம் இன்னைக்கு தான் வந்திருக்கு. ஆனா அவ வீட்டுக்குள்ள வந்த நேரம் நம்ம ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கோம். அதான் உங்க சித்தி அமைதியா இருக்கா.
ஏய், என்ன மாயா, என்னம்மா இது? எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
ஏன் மலரு இப்படி அழுவுற? அழுவாதம்மா.
உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் அருகதையே இல்லாதவ நான். நான் நல்லவ இல்ல, கெட்டவ, கெட்டவ.
மாயா, நீ நிறைய தப்பு பண்ணியிருக்க, எனக்கு நிறைய கொடுமை பண்ணியிருக்க. ஆனா அதையெல்லாம் மறந்துட்டு மன்னிச்சாச்சு. நீயும் அதை எல்லாத்தையும் மறந்துருமா, சொல்றத கேளு.
இல்ல, உங்களுக்கு தெரியாத பெரிய பெரிய தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ராஜாராம் மாமாவை கடத்திட்டு போய் அடைச்சு வச்சது, அவரை மாதிரியே காளியை இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சது நான் தான். எனக்கு மன்னிப்பே கிடையாது, மன்னிப்பே கிடையாது.
ஏ, என்னது மன்னிப்பு அது இதுன்னு பேசிக்கிட்டு? இங்க பாரு, நீ திருந்திட்டேன்னு தெரிஞ்சதுனால தானே காளி உன்னை கடத்தனா. நீ எப்பவோ எங்க வீட்டு பொண்ணா மாறிட்ட. சரியா? அழாத.
அழாதீங்க சித்தி.
ஆமா சித்தி.
அம்மா மலரு, நாளைக்கே ஊர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடுறேன். உன்னை என் பொண்ணுன்னு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன். போதுமா?
எதுக்குப்பா ஊரு? தோ இங்க நிக்கிறாங்களே இவங்க போதும்பா. இவங்க மனசுல எனக்கு இடம் கிடைச்சிருச்சுப்பா. எனக்கு இது போதும்பா.
சரிம்மா.
எங்கடா அந்த ராஜாராம்?
உள்ளதானே இருக்கான்.
ராஜாராம், டேய் ராஜாராம், நீ நிதானமா இல்ல. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா உன் வேஷம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. உன் கழுத்துக்கு நேரா கத்தி வந்துருச்சு. நீ சீக்கிரமே மாட்டிக்க போற. என்ன நான் சொல்றது சரிதானே? டேய், என் ரமா குட்டியை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. நான் ராஜாராம் இல்ல காளின்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே அந்த வீட்டுக்குள்ள நான் போக முடியாது. ஒரு பைசா கூட எடுக்க முடியாது. மறுபடியும் நான் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்திருக்கேன். அந்த வாணியால நான் போட்ட திட்டமெல்லாம் பாழாயிடுச்சு. மறுபடியும் நான் ஜீரோவுக்கே வந்திருக்கேன்டா. அப்போ ஒண்ணு பண்ணு, போலீஸ்ல போய் நீயே சரண்டர் ஆயிடு. ஒரு 2-3 வருஷம் உனக்கு தண்டனையாவது குறையும். நோ நோ, இந்த காளி தோக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனா தோக்க மாட்டான். அந்த வாணி யாரா வேணா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் பயப்படுறவன் இல்ல இந்த காளி. இந்த காளியா இல்ல இந்த வாணியான்னு பாத்துறேன். ராஜாராம், இந்த காளி இப்பதான் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறான். பொறுத்திருந்து பாடுறா. திருட்டு ராஸ்கல்.
அக்கா
பொன்னி, வா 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 வா, உட்காரு.
வாங்க.
வாங்க சித்தி.
அக்கா, இவங்க தான் மாயா, காளிக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்ல என் தங்கச்சி.
நான் உங்களை அக்கான்னு கூப்பிடலாமா?
Why not? நான் உனக்கு அக்கா தான். பொன்னி மாதிரி நீயும் ஒரு தங்கச்சி தான்.
அக்கா, உங்களால தான் காளிக்கிட்ட இருந்து என்னால மீண்டு வர முடிஞ்சது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
எனக்கு எதுக்கு thanks? நீ வாழ்க்கையில நிறைய இழந்துட்ட, நிறைய அவமானப்பட்டுட்ட. இப்பதான் உனக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிருக்கு. இனி உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருப்ப மலர்.